சராசரி ஆவரேஜ்னு சொல்லுவோம். இந்த டாப்பிக்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். 10 விதமான கேள்வி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு இந்த கணக்குகளை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இப்போ முதல் கேள்வி பார்க்கலாம். ஒரு மட்டை பந்தாட்ட வீரர் விளையாடிய 8 ஆட்டங்களின் எடுத்த ஓட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அவரின் சராசரி தான் கேட்டிருக்காங்க. சராசரி கண்டுபிடிக்கணும்னா சராசரிக்கான சிம்பிள் வந்து எக்ஸ் பார். எக்ஸுக்கு மேலே கோடு போட்டோம் அப்படின்னா அதை வந்து பார்னு சொல்லுவோம். கொடுத்துருக்க ஓட்டங்களை வந்து மேலே கூட்டல் போட்டு எழுதிக்கிட்டோம். இதில் எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள், 8 நம்பர் இருக்கும். அதனால 8ஆல் வகுக்கிறோம். மேலே உள்ள எல்லா நம்பரையும் கூட்டினோம் அப்படின்னா 288ன்னு வரும். கீழே உள்ள பை 8 அப்படியே போட்டிருக்கோம். 1 8 8 36 8 288 கேன்சல் பண்ணோன்னா 36ன்னு கிடைக்கிது. இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து 36. ரெண்டாவது கேள்வி பாருங்க. கீழ்காணும் தரவுகளுக்கு கூட்டு சராசரி காண்கன்னு கேட்டிருக்காங்க. சராசரினாலும் கூட்டு சராசரினாலும் ஒன்று தான். இதில் எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? 8 நம்பர் கொடுத்துருக்காங்க. எண்ணி பார்த்தீங்கன்னா 8 நம்பர் இருக்கும். சராசரி கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் பார் ஈக்குவல் டு கொடுத்துருக்க எல்லா நம்பரையும் கூட்டல் போட்டு எழுதுகிறோம். எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்கள், 8 நம்பர் இருக்குது. அப்போ 8ஆல் வகுக்கிறோம். மேலே உள்ள எல்லா நம்பரையும் கூட்டும்போது 176ன்னு கிடைக்குது. 8ஆல் வகுக்கும்போது ஓரெட்டு 8 22 8 176. அப்போ ஆன்சர் என்ன? 22. மூணாவது கேள்வி பாருங்க. இது ரொம்பவே ஈஸியானது. 6 தரவுகளோட சராசரி வந்து 45ன்னு கொடுத்துட்டாங்க. தரவுடன் 4 வந்து கூட்ட சொல்கிறாங்க. அப்போ சராசரி என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. சராசரி 45 கொடுத்துட்டாங்களா? அந்த 45 எத்தனையால் கூட்ட சொல்கிறாங்க? 4ஆல். 4ஆல் கூட்டினோன்னா 49ன்னு கிடைக்கும். இதுதான் வந்து ஆன்சர். நாலாவது கேள்வி பாருங்க. 7 தரவுகளின் சராசரி 30 என்க. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் வகுக்க கிடைக்கும் போது சராசரியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சராசரி என்ன கொடுத்துருக்காங்க? 30ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 30ன்னு கொடுத்துட்டா எதால் வகுக்க சொல்கிறாங்க? 3ஆல் வகுக்க சொல்கிறாங்க. அப்போ 30 3ஆல் வகுத்தோம்னா 10ன்னு கிடைக்கும். இதுதான் இந்த கேள்விக்கான பதில். கேள்விக்கான பதில் என்ன? 10. இதை இன்னொரு விதமாகவும் கண்டுபிடிக்கலாம். 7ஆல் 30 பெருக்கணும், மேலே எழுதணும். 7ஆல் 3 பெருக்கணும், கீழே எழுதணும். 7ஆல் 30 பெருக்கும்போது 210 கிடைக்குது. 7ஆல் 3 பெருக்கும்போது 21 கிடைக்குது. ரெண்டையும் கேன்சல் பண்ணோன்னா ஒரு 21 21 10 21 210ன்னு கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன? 10. ரெண்டு விதமாகவும் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. இப்போ அஞ்சாவது கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2019 வந்து இதே மாடலில் கேட்டிருக்காங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். 25 மாணவர்களோட சராசரி மதிப்பெண் வந்து 78.4ன்னு கொடுத்துருக்காங்க.
இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக வாசிக்கப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் சரியான மதிப்பெண்களை கொண்டு சராசரியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, 25 ஸ்டூடெண்ட் இருக்காங்க ஒரு கிளாஸில். அவங்களோட சராசரி மார்க் வந்து கொடுத்துட்டாங்க 78.4. அதில் 96க்கு பதிலாக 69ன்னு தப்பாக போட்டாங்க. அப்போ கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? சரியான சராசரி மதிப்பெண் தானே கேட்டிருக்காங்க. அப்போ சரியான சராசரி மதிப்பெண் கண்டுபிடிக்கணும்னா சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இப்போது சரியான மதிப்பெண்ணை வந்து ப்ளஸ் மதிப்பாக எடுத்துக்கிறணும், அதாவது ப்ளஸ் நம்பராக எடுத்துக்கிறணும். தவறான மதிப்பை வந்து மைனஸ் நம்பராக எடுத்துக்கிறணும். சரியானது எது? 96. அப்போ ப்ளஸ் 96. தவறானது எனது 69. அப்போ மைனஸ் 69. பை போட்டு இந்த மாணவர்கள் வந்து எத்தனை பேர்? 25 பேர். 25ஆல் வகுக்கணும். 96ல் 69 போச்சுன்னா 27 தானே கிடைக்கும். பை 25 அப்படியே போடணும். 27ஐ 25ஆல் வகுத்தோம் அப்படின்னா 1.08ன்னு கிடைக்கும். அதை சைடில் வகுத்து எழுதியிருக்கேன் பாருங்கள். கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ப்ளஸ் நம்பராக இருந்துச்சு அப்படின்னா கேள்வியில் கொடுத்துருக்காங்களா சராசரி, அந்த எண்ணோட இதை கூட்டணும். கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து மைனஸில் வந்துச்சுன்னா கேள்வியில் கொடுத்த சராசரியோட இதை கழிக்கணும். இப்போ நமக்கு என்னது ஆன்சர் கிடச்சிருக்கு? ப்ளஸ் நம்பராக தான் கிடச்சிருக்கு. அப்போ கேள்வியில் கொடுத்த சராசரி மதிப்பெண் எவ்வளோ? 78.4. 78.4ஓட 1.08 கூட்டினோம் அப்படின்னா 79.48 தான் ஆன்சர். ஆறாவது கேள்வி பாருங்க. ஒரு இடத்தின் ஒரு வார குளிர்கால வெப்பநிலை வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. அந்த இடத்தின் அவ்வார சராசரி வெப்பநிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கொடுத்துருக்க எண்களை எல்லாம் கூட்டினோம் அப்படின்னா 189ன்னு கிடைக்கும். எத்தனை எண்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 எண்கள் இருக்கும். அப்போ கேன்சல் பண்ணனா ஓரேழு 7, 27 7, 189. அப்போ ஆன்சர் என்ன? 27. ஏழாவது கேள்வி பாருங்க. ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேரோட எடைகளோட சராசரி வந்து 60 கிலோகிராம்னு கொடுத்துட்டாங்க. 3 பேரோட எடைகள் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. நாலாவது ஒருத்தவங்களோட எடை தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். டோட்டல் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். 4 நபர்கள்னு சொன்னதுனால 4ன்னு எழுதியிருக்கோம். சராசரி 60ன்னு சொன்னதுனால 60ஆல் பெருக்கிறோம். 60ஆல் பெருக்கும்போது 240ன்னு கிடைக்கிது. 3 பேரோட எடைகளை கூட்டுறோம். 56, 68, 72 கூட்டினோன்னா 196ன்னு கிடைக்கும். நமக்கு கிடைச்ச டோட்டல்லேருந்து இந்த 196 கழிக்கணும். 240லேருந்து இந்த 196 கழிச்சோம் அப்படின்னா 44ன்னு கிடைக்கிது. அப்போ நாலாவது ஒருத்தவங்களோட எடை எவ்வளவு? 44 கிலோகிராம். எட்டாவது கேள்வி பாருங்க. ஒரு வகுப்பில் கணித அலகு தேர்வில் 10 மாணவர்கள் 75 மதிப்பெண்கள், 12 மாணவர்கள் 60 மதிப்பெண்கள், 8 மாணவர்கள் 40 மதிப்பெண்கள், 3 மாணவர்கள் 30 மதிப்பெண்கள் பெற்றனர். மொத்தத்தில் சராசரி மதிப்பெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இப்போ நம்ம கொடுத்துருக்கதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். 10 மாணவர்கள் 75ன்னு சொன்னதுனால 10ஐயும் 75ஐயும் பெருக்கிறோம், 750. 12 மாணவர்கள் 60 மதிப்பெண்கள்னு சொன்னதுனால 12ஐயும் 60ஐயும் பெருக்கிறோம், 720. 8 மாணவர்கள் 40 மதிப்பெண்கள்னு சொன்னதுனால 8ஐயும் 40ஐயும் பெருக்கிறோம், 320. 3 மாணவர்கள் 30ன்னு சொன்னதுனால 3ஐயும் 30ஐயும் பெருக்கிறோம், 90ன்னு கிடைக்குது. இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா 1880ன்னு கிடைக்குது. மொத்த நபர்கள் கண்டுபிடிக்கணும். மொத்த நபர்கள் எத்தனை? 10 மாணவர்கள், 12 மாணவர்கள், 8 மாணவர்கள், 3 மாணவர்கள். இது எல்லாத்தையும் கூட்டினோன்னா 33ன்னு கிடைக்குது. சராசரி மதிப்பெண் தானே கேட்டிருக்காங்க. 1880 33ஆல் வகுக்கணும். 33ஆல் வகுத்தோன்னா 56.9ன்னு கிடைக்கும். சைடில் வகுத்து எழுதியிருக்கேன் பாருங்கள். அப்போ ஆன்சர் என்ன? 56.9. ஒன்பதாவது கேள்வி பாருங்க. ஏபி, சிடி மற்றும் இயின் சராசரி 28ன்னு கொடுத்துட்டாங்க. ஏசி இயின் சராசரி வந்து 24. அப்போ பி மற்றும் டியோட சராசரி தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது என்னது? ஏபி, சிடி, இயோட சராசரி எவ்வளோ? 28. மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 5 பேர். அப்போ சராசரி வேல்யூவை 5ஆல் பெருக்கிறோம். 5 × 28 140. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஏசிஇயோட சராசரி 24ன்னு சொல்லியிருக்காங்க. ஏசிஇ எத்தனை பேர் இருக்காங்க? 3 பேர். அப்போ 3 இன்ட்டு சராசரி எவ்வளோ? 24. பெருக்கணுன்னா 72ன்னு கிடைக்குது. இப்போது 140லேருந்து 72 கழிக்கணும். கழிச்சா என்ன கிடைக்குது? 68ன்னு கிடைக்குது. இப்போ சராசரி தான் கண்டுபிடிக்கணும். பிக்கும் டிக்கும் வந்து 68ன்னு கிடச்சிருக்கு. சராசரி கண்டுபிடிக்கணும்னா இந்த 68ங்கிறத அப்படியே எழுதியிருக்கோம். எத்தனை பேர் இருக்காங்க? பியும் டியும் 2 பேர். அப்போ 2ஆல் வகுக்கணும். ஓரன் 2 34 2 68. அப்போ ஆன்சர் என்ன? 34. அடுத்து 10வது கேள்வி பாருங்க. X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற தரவின் சராசரி 11. முதல் 3 தரவுகளின் கூட்டு சராசரி காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம சராசரி எப்படி கண்டுபிடிப்போம்? எக்ஸ் பார் ஈக்குவல் டு கொடுத்துருக்க எல்லா நம்பரையும் அப்படியே எழுதுவோம். பை எத்தனை நம்பர் இருக்குது? 5. 5 நம்பர் இருக்கிறதுனால 5ஆல் வகுக்கிறோம். எக்ஸ் பார் என்ன கொடுத்துருக்காங்க? சராசரி 11. அந்த 11 அப்படியே எழுதுகிறோம். எக்ஸு எத்தனை எக்ஸ் இருக்குது? 5 எக்ஸு. அப்போ 5 எக்ஸ்ன்னு எழுதியிருக்கோம். ப்ளஸ் நம்பர் எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா 20ன்னு கிடைக்கும். பை 5. 11 அப்படியே எழுதுகிறோம். 5ங்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்போது பெருக்கல் 5ஆக மாறிடும், வகுத்தலாக இருக்கிறது. மேலே உள்ள நம்பர் அப்படியே எழுதியிருக்கோம். 11ஐயும் 5ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 55 ஈக்குவல் டு 5x plus 20 அப்படியே எழுதுகிறோம்.
55ங்கிறது அப்படியே இருக்குது. 20 ப்ளஸ் 20 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்போது மைனஸ் 20ஆக மாறிடுச்சு. 5 எக்ஸுங்கிறத அப்படியே போடுறோம். 55ல் 20 போச்சுன்னா 35ன்னு கிடைக்கும். 5 எக்ஸை அப்படியே போட்டாச்சு. இப்போ 35 அப்படியே இருக்குது. 5 வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது பெருக்கலாக உள்ளது வகுத்தலாக மாறிடும். கேன்சல் பண்ணோன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஏழஞ்சு 35. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 7ன்னு கண்டுபிடிச்சாச்சு. கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா 3 தரவுகளின் கூட்டு சராசரி தானே கேட்டிருக்காங்க. அப்போ முதல் 3 தரவுகள் என்னென்ன? எக்ஸு கமா எக்ஸ் ப்ளஸ் 2 கமா எக்ஸ் ப்ளஸ் 4. அதை எடுத்து எழுதியாச்சு. எக்ஸுக்கு பதிலாக என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம்? 7. அப்போ எக்ஸுக்கு பதிலாக 7 போடுறோம். எக்ஸ் ப்ளஸ் 2, எக்ஸுக்கு பதிலாக 7ன்னு போட்டோம்னா 7 ப்ளஸ் 2. இங்கே வந்து எக்ஸ் ப்ளஸ் 4, எக்ஸுக்கு பதிலாக 7ன்னு போட்டோம்னா இந்த 7ங்கிறத அப்படியே எழுதுகிறோம்.
7 + 4.
7ஐயும் 2ஐயும் கூட்டும்போது 9, அடுத்து 7ஐயும் 4ஐயும் கூட்டும்போது 11. இப்போது சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரி கண்டுபிடிக்கணும்னா இந்த 7 கூட்டல் 9 கூட்டல் 11, இதில் எத்தனை எண்கள் இருக்குது? 3 எண்கள். அப்போ 3ஆல் வகுக்கிறோம். இதெல்லாத்தையும் கூட்டும்போது 27ன்னு கிடைக்கிது. பை 3ங்கிறத அப்படியே எழுதியிருக்கோம். 1 3 3, 9 3 27. அப்போ கூட்டு சராசரி என்ன கிடச்சிருக்கு? 9.